கண்ணெதிரே தோன்றினாள்.
டேய் சந்தோஷ், நீ எப்ப வந்த?
ஹே சந்தோஷ், மேஜிக் ஏதாவது கத்து வச்சிருக்கியா? நான் கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள என் கண்ணு முன்னாடி வந்து உட்காந்துட்டு இருக்கேன்.
நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. ஆனா நீங்க ரெண்டு பேரும் தான் நான் வந்து உட்கார்ந்தது கூட தெரியாம போன்ல அவ்வளோ பிஸியா இருக்கீங்க.
சரி விடு, ஒரு சின்ன காரணம் கிடைச்சா போதுமே, அத வச்சு பாவம் அனிதாவை கிண்டல் பண்ணிடுவ. ஆயிரம் தான் இருந்தாலும் அனிதா உன்னோட வருங்கால அண்ணிடா, அத மறந்துடாத என்ன?
அட ஆமால, ஏதாவது உங்களை கிண்டல் பண்ணி கலாய்ச்சிருந்தா எங்களை மன்னிச்சிருங்க அண்ணியாரே.
ஏய் சந்தோஷ், இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீ கிண்டல் பண்ணல, ஆனா இப்போதான் உண்மையாவே நீ கிண்டல் பண்ணிட்டு இருக்க.
இந்தாங்க மம்மி.
நம்மளை விட்டுட்டு அத்தான் அப்படி என்ன சீரியஸா பாத்துட்டு இருக்காங்க?
சந்தோஷ், இது முதல் முறையா இருந்தப்ப என்னோட சந்தோஷமே வேற லெவல்ல இருந்துச்சு. ஆனா இது ரெண்டாவது முறை. சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலையும் யாராலையும் நடக்க போற இந்த கல்யாணம் நின்னு போயிடக்கூடாது. போன முறை பத்திரிக்கையில ஆரம்பிச்சு மணமேடை வரைக்கும் போன கல்யாணம் அந்த வேலைக்காரி சக்தியால நின்னு போச்சு.
இந்த தடவையும் நமக்கு பிரச்சனை எங்கிருந்து வேணாலும் வரலாம். ஆனா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, நாம இந்த கல்யாணத்தை இந்த முறை உறுதியா நடத்தியே ஆகணும். அதுதான் நம்மளோட முக்கியமான நோக்கமே.
அத்தை சொல்றது உண்மைதான். இந்த முறை மட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்து இந்த கல்யாணம் நின்னு போச்சுன்னா அதுக்கப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். அண்ட் இதுல என்னோட லவ்வும் என் செல்ஃப் ரெஸ்பெக்டும் சம்பந்தப்பட்ட விஷயம்.
இப்போ எதுக்காக நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு பயத்தோட பேசிட்டு இருக்கீங்க? இது ஒரு சாதாரண விஷயம், நீங்க கவலையே படாதீங்க. இதை விட பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் பண்ண தெரிஞ்ச நமக்கு இதை பண்ணி முடிக்க தெரியாதா?
அங்கதான் சந்தோஷ் நாம தப்பு பண்றோம். யானைக்கும் அடி செருக்குங்கிற மாதிரி யாருக்கும் எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால நாம ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் இந்த கல்யாணம் தடைப்பற்றக்கூடாது. அது உன்னோட பொறுப்புடா சந்தோஷ்.
ஓகே மம்மி, நீங்க சொல்ற மாதிரி நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே இருக்கேன்.
அந்த சக்தியை முடிக்க சொல்லி எவ்வளவு நாள் ஆச்சு, இன்னும் அதை செஞ்சு முடிக்காம அந்த காங்கையும் அங்க என்ன பண்ணி கிழிச்சிட்டு இருக்கான்? எதுக்கு எடுத்தாலும் பணம் பணம்னு கத்த கத்தையா அவனுக்கு வாங்க தெரியுதுல்ல.
மம்மி, நான் ஏற்கனவே சக்தியோட கதையை முடிக்க சொல்லிட்டேன் மம்மி.
ஆமா அத்தை, நானும் சந்தோஷம் சேர்ந்துதான் அன்னைக்கு காங்கேயம் கிட்ட சக்தி கதையை முடிக்க சொல்லி ரொம்ப சீரியஸா சொன்னோம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்களே தவிர அதுக்கான ஒரு ஸ்டெப் கூட நடக்கிற மாதிரி எனக்கு தெரியலையே. தலைவலியும் காய்ச்சலும் அவன் அவனுக்கு வர்றப்பதான் அதோட வலி என்னன்னு தெரியும். நமக்கு இருக்கிற வேகமும் வெறியும் கண்டிப்பா அந்த காங்கேயனுக்கு இருக்காது. இங்க பாரு சந்தோஷ், உடனடியா அந்த காங்கேயனுக்கு ஃபோன் பண்ணி இன்னும் ரெண்டு நாளைக்குள்ள அவளோட கதையை முழுசா முடிச்சு விட சொல்லிடு. ஏன்னா அந்த சக்தி ஒரு விஷ பாம்பு. அவளை அப்படியே விட்டு வச்சிருந்தா என்னைக்கா இருந்தாலும் சரி அவ நம்மளோட கதையவே முடிச்சு கட்டிடுவா. பாத்துக்கோ.
ஒரு கொலைய கூட அசால்ட்டா பண்ற மம்மி சக்தியை நினைச்சு ஏன் இவ்வளவு பயப்படுறாங்கன்னு தெரியலையே. ஒரு சாதாரண வேலைக்காரி அவ, அவளால என்ன பண்ணிட முடியும்னு அவளுக்கு இவ்வளவு பில்டப் கொடுக்குறாங்கன்னு எனக்கு சுத்தமா புரியல. அவளை அப்படியே கட்டி அணைச்சு என் கூட வச்சுக்கலாமே நினைச்சா இப்ப அந்த காங்கேயன் கிட்ட சொல்லி அவளோட கதையை முடிக்கிற அளவுக்கு போயிடுச்சு. அந்த சக்தியை நினைச்சு ஒரு பக்கம் பாவமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவன் மேல கோபம் கோபமா வருது. நான் சொல்றதை மட்டும் கேட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தானா இந்நேரம் மகாராணி மாதிரி ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருப்பா. என்னோட பேச்சை கேட்காததுனால மென்டல் ஹாஸ்பிட்டல்ல பைத்தியக்காரி மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கா.
இதுக்கப்புறமும் பொறுமையா இருக்க முடியாது. முதல்ல அந்த காங்கேயத்துக்கிட்ட ஃபோனை போட்டு இன்னும் ரெண்டே நாள்ல அவன்கிட்ட சக்தியோட கதையை முடிக்கணும்னு வார்னிங் கொடுக்கணும். ஒருவேளை அவன் பண்ணி முடிக்கலன்னா யாரையும் நம்பாம டைரக்டா நம்மளே களத்துல இறங்கிட வேண்டியதுதான்.
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், தலைய சொரியால தலைய சொரியால தலைய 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 சொரியா போ போ போ. அப்படியே காதல் பரத்தை எங்க பண்ணிக்கிட்டு. ஹலோ, நான் காங்கேயம் தான் பேசுறேன். சொல்லுங்க, இப்ப நான் என்ன பண்ணணும் உங்களுக்கு?
அன்னைக்கு நான் உன்னை நேர்ல பார்த்து சொன்ன எல்லா விஷயமே உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? எதையும் மறந்துடலையே.
இந்த காங்கேயம் கற்பூரம் மாதிரி ஒரு தடவை பத்தி எரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா யாராலையும் அணைக்கவே முடியாது. அது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்.
பஞ்ச் டைலாக் தான் நல்லா தான் பேசுற, ஆனா பண்ற வேலையில கோட்டை விட்டுறியே.
யாரு நானா? நான் கோட்டை விடுறேனா அப்படின்னு யாரு உங்களுக்கு சொன்னது சொல்லுங்க?
அதான் நானே கண்ணால பாக்குறேனே. இதுக்கப்புறம் புதுசா ஒருத்தன் வந்து ஃபீட்பேக் கொடுக்க போறானா?
ஏங்க, முதல்ல இப்ப எனக்கு எதுக்காக கால் பண்ணீங்க அதை மட்டும் சொல்லுங்க. அதை முதல்ல சொல்லிட்டு போனை கட் பண்ணுங்க.
இப்ப வரைக்கும் நீ சக்தியை விட்டு வச்சது நல்லது இல்லைன்னு என் மம்மி ஃபீல் பண்றாங்க. அதான் இன்னும் ரெண்டே நாள்ல அந்த சக்தியோட கதையை முடிக்க சொல்லி மம்மி சொல்லியிருக்காங்க.
இப்ப என்ன, அந்த சக்தியோட கதையை முடிக்கணும் அவ்வளவுதானே? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ம்.
இங்க பாருங்க, நான் இங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் என்னால ஆடிக்கிட்டு இருக்க முடியாது. எனக்கு எப்ப தோணுதோ அப்பதான் நான் அதை செய்வேன். அது வரைக்கும் சும்மா எனக்கு அடிக்கடி இந்த மாதிரி போன் பண்ணி அதிகாரம் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. போனை வைங்க.
டேய் டேய்
ஏய், அங்க பாரு, சாலக்குடி சித்ரா வந்துட்டா. இனி என்ன ஆகுமோ? நீ வேலைய பாரு.
ஏய், பார்த்து வர மாட்டியா? கண்ணை எங்க வச்சிருக்க? ஏதாவது வெளியே வாடகைக்கு விட்டு வச்சிருக்கியா? என்னடி லுக்கு விடுற? நீ என்ன பெரிய இவளா? ஒண்ணு போட்டலன்னா நீ லுக்கு விட்டா நாங்க அப்படியே பயந்துருவோம்னு நினைக்கிறியோ?
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் போகணும்.
தோடா, இவங்களுக்கெல்லாம் இங்க வேலை இருக்கு, நாங்கெல்லாம் வேலை வெட்டி இல்லாம இங்க சும்மா இருக்கிறோம்னு சொல்றியா?
நான் உங்களை அப்படி சொல்லல.
ஆமா, நீதான் பெரிய தைரியசாலி பொம்பளையாச்சே. எங்க சொல்லிதான் பாரு.
போறேன்.
ஏய் நில்றி.
ம்,
ஏண்டி, நீ உன் மாமியார போட்டு தள்ளிட்டு தானே உள்ள வந்த?
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசுறீங்க. இதோட இந்த பிரச்சனையை விட்டுருங்க.
அப்படியெல்லாம் விட முடியாது. நான் கேக்குற கேள்விக்கு இங்க எவ்வளா இருந்தாலும் பதில் சொல்லிதான் ஆகணும்.
உங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ஏண்டி, நீ வேலை பாக்குற இடத்துல அந்த ஓனர் கூட ஒன்னா அப்படி இப்படி இருந்தத உன் மாமியார் பார்த்ததுக்காக அவங்க கதையையே முடிச்சிட்டேன்னு கேள்விப்பட்ட. ஆமா, இப்ப நீ ஜெயிலுக்கு வந்துட்டியே, உன் முதலாளியும் உன் புருஷனும் நீ இல்லாம ரொம்ப கஷ்டப்பட மாட்டாங்க? உன் புருஷ கஷ்டப்படலனாலும் உன் முதலாளி ரொம்ப கஷ்டப்படுவார் இல்ல?
ஏய், எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. எனக்கெல்லாம் பிரச்சனை பண்ண தெரியாம இல்ல. நான்லாம் பிரச்சனை பண்ணி உன்ன மாதிரி பேச ஆரம்பிச்சா நீ எல்லாம் தாங்க மாட்ட. யாரு நீ? ஆஃப்டர் ஆல் பிக் பாக்கெட் அடிச்சு அடுத்தவங்க வயித்தெரிச்சலுக்கு ஆளாகி கேடு கெட்ட கேவலமான ஜென்மம் நீ. நீ எல்லாம் என்ன பேச வந்துட்டியா? இதுக்கப்புறம் இன்னொரு தடவை என்ன சீண்டுன அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
வேற எப்படி இருப்ப?
இங்க பாரு, ஒதுங்கி போறதுக்கும் ஒண்ணுமே நடக்காத மாதிரி வெளியில காட்டிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. உன்னோட சில்லறத்தனமான இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. உன்கிட்டலாம் நின்னு பதில் சொல்லணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை.
ஏய் நில்றி. ஏய்.
ஏய் ம்
ஏய்,
மேடம்,
உன்னை இங்க டியூட்டி பார்க்க சொன்னா காலேஜ் படிக்கிற பசங்க லவ் பண்ற மாதிரி ஓரமா நின்னு போன் பேசிட்டு இருக்க.
சாரி மேடம், என் பேபிக்கு ஹெல்த் இஷ்யூ, லீவ் கேட்டேன் கிடைக்கல, அதான் ஃபோன்ல பேசிட்டு இருந்தேன்.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க? வெளியில பிட் பாக்கெட்டுன்னு சுத்திட்டு இருந்த, இப்ப புதுசா கொலையும் பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
அப்படிலாம் ஒண்ணு இல்ல மேடம். ரொம்ப ஓவரா வாய் கொழுப்பா என்கிட்டயே கூட கூட பேசிட்டு இருந்தா. அதான் ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. நானும் பொறுமைய கண்ட்ரோல் பண்ணலாம்னு நினைச்சா என்னை இன்னும் அதிகமா வெறுப்பேத்துற மாதிரி சீன் போட்டா. அதான் கொஞ்சம் கடுப்பாகி கழுத்தறுக்க போயிட்டேன்.
நல்லா என் பொழப்ப கெடுத்தப்போ. நீ அப்படி ஏதாவது பண்ணியிருந்தா என் வேலையே போயிருக்கும்.
ஏ மேடம், இவ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா?
இந்த பொண்ண நாளைக்கு கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணணும். இன்னைக்கு அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நாளைக்கு அது பெரிய பிரச்சனையாயிருக்கும். உன்கிட்ட நான் தனிப்பட்ட முறையில சொல்றேன், எதையும் யோசிக்காம அவசரப்படாம எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணிட்டு தெரியாத, அது உனக்கு நல்லதில்ல. முதல்ல பிளேட கொடு போ.
தப்பிச்சிட்டேன்.
உன்னோட கேர்லெஸ்னால இன்னும் என்னென்ன நடக்க போகுதோ. போ, போய் தண்ணி எடுத்துட்டு வா.
ஓகே மேடம், இந்தாங்க மேடம்.
அவன் முகத்துல தெளி. எழுந்துருமா, வா, மெதுவா மெதுவா எழுந்துருமா.
மேடம், அவங்க தேவையே இல்லாம என் குடும்பத்தை பத்தியும் என் கேரக்டர் பத்தியும் தப்பு தப்பா அசிங்கமா பேசி சண்டை போட்டு என்னை கீழே பிடிச்சு தள்ளி விட்டுட்டாங்க மேடம்.
இனி அந்த சித்ராவால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் பாத்துக்கிறேம்மா. அப்புறம் உன்னை பார்க்க யாரோ வந்து காத்துட்டு இருக்காங்க.
நான் போகல, யாரையும் பார்க்க விரும்பல. நான் யார் கூடயும் பேசுற மன நிலைமையிலையும் இப்ப இல்ல. என்னை எல்லாரும் சேர்ந்து சித்திரவதை பண்ணாதீங்க. என்னை இப்படியே தனியா விட்டுருங்க.
இங்க பாரு திவ்யா, கண்டிப்பா நீ பார்க்க வரணும். நாளைக்கு உன்னை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றதுனால இப்ப நீ வந்திருக்கிறவங்கள பாக்கறது ஏதாவது ஒரு விதத்துல உதவியா இருந்தாலும் இருக்கும்ல. அதனால முடியாதுன்னு சொல்லாத, என் கூட கிளம்பி வாமா.
மத்தவங்க என்னை புரிஞ்சுக்கலனாலும் என் குடும்பத்துல இருக்கவங்களே என்னை புரிஞ்சுக்காம என் அத்தைய நானே கொலை பண்ணேன்னு நம்புறப்போ அவங்க யாரையுமே பாக்குறதுக்கு எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை மேடம்.
இங்க பாருமா, வந்திருக்கிறது உன் மாமனாரோ இல்லனா உன் ஹஸ்பண்டோ இல்ல, நேர்ல வந்து பாருமா, அப்புறம் உனக்கே புரியும். வாமா.
வாங்க மம்மி.
என்னாச்சு சந்தோஷ் உனக்கு? எதை பத்தி இவ்ளோ சீரியஸா யோசிச்சுட்டு இருக்க? உன் முகமே சரியில்லை.
நீங்க அந்த காங்கேயன் கிட்ட பேச சொன்னீங்களே,
ஆமா, என்ன சொன்னா அவன்?
அவங்ககிட்ட தான் ஃபோன் பேசிட்டு இருந்தேன். அவங்ககிட்ட என்ன சொன்னேன்னு தெரியுமா? சக்தியோட விஷயத்துல ஏன் இப்ப வரைக்கும் நீ எதுவுமே பண்ணல, இன்னும் ரெண்டு நாள்ல வேலையை முடிச்சிடுன்னு அவனுக்கு வார்னிங் கொடுத்தேன்.
அதுக்கு அந்த காங்கேயம் என்ன சொன்னா?
எனக்கு அவளை கொல்றது ஒண்ணு மட்டும்தான் வேலை கிடையாது, அது நடக்கிறப்ப கண்டிப்பா நடக்கும். நீங்க போனை வச்சுட்டு உங்க வேலையை பாருங்க, எனக்கு எப்போ தோணுதோ அப்ப நான் அந்த வேலையை பார்ப்பேன்னு ரொம்ப திமிரா பேசி போனை கட் பண்ணிட்டான் மம்மி.
அவன் கண்டிப்பா இப்போதைக்கு திமிராதான் பேசுவான். ஏன்னா அவன் ரொம்ப ஸ்ட்ராங்கா டிமாண்ட் ஒன்னு கிரியேட் பண்ணி வச்சிருக்கான். நம்மளோட உதவி அவனுக்கு தேவைப்படாத போது அவனோட உதவி இப்ப நமக்கு தேவைப்படுறதுனால அவன் என்ன திமிரா பேசினாலும் சரி, அதை நாம விட்டு கொடுத்துதான் அவனை பிடிக்கணும்.
அதுக்காக அந்த காங்கையை நமக்கே ஆர்டர் போடுவானா? இப்ப சொல்லுங்க மாமி, நானே என்னோட பசங்களை வச்சு அந்த சக்தியை இறங்கி செஞ்சிடுறேன்.
டேய், அந்த சக்தியோட அம்மாவை போட்டு தள்ள தெரிஞ்ச எனக்கு அந்த சக்திய நானே இறங்கி கொலை பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிட போகுது? பின்னாடி எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த காரணத்தை கொண்டும் நாம எதுலயும் மாட்டிக்க கூடாது. ம், அந்த டைம்ல தேவைப்பட்டுச்சுன்னா அந்த காங்கேயத்தை கூட நம்ம போலீஸ்ல மாட்டி விட்டுறலாம்.
அதனால இப்போதைக்கு அந்த காங்கேயத்தோட உதவி நமக்கு கண்டிப்பா தேவை. அவன் என்னதான் திமிரா பேசினாலும் சரி, அவனோட ஒர்க்ல ஒரு குவாலிட்டி இருக்கு. அதனால இந்த மாதிரி நேரத்துல நமக்கு அவன மாதிரி ஒருத்தன் தான் தேவை. அதனால நாம டைரக்டா இதுல இன்வால்வ் ஆக கூடாது. சக்தியோட கதையை முடிக்கிறத அந்த காங்கேயத்தை வச்சுதான் நாம கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். அதனால இந்த விஷயத்துல அவன்கிட்ட நைஸா பேசி ஏமாத்தி தான் அந்த காங்கேயத்தை நம்ம ரூட்டுக்கு கொண்டு வரணும்.
அவர்தான்.
மேடம், இவரா? இவரை பாக்கிறதுக்கா என்ன கூட்டிட்டு வந்தீங்க? எதுக்காக மேடம் கூட்டிட்டு வந்தீங்க? போன முறை இவர் வந்தப்பவே என் கழுத்தை நெரிச்சு என்னை கொல்ல பார்த்தவரு. இப்ப என்னடானா என்னை கொலை பண்றதுக்காக நேருக்கு நேரா இங்கேயே வந்துட்டாரா? இந்த ஜெயிலுக்குள்ள வச்சு என்னை கொலை பண்ண பாக்குறாங்க.
திவ்யா, அவர் என்ன சொல்றாருன்னு கேளுமா.
வேணாம் மேடம், என்னோட அத்தை இறந்து போனதுல இருந்து என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது மேடம். என்னோட மாமியாரை நான் சத்தியமா கொலை பண்ணல மேடம். இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் நான் தயவு செஞ்சு யாரையும் பார்க்க விரும்பல. ஏற்கனவே மனசு நொந்து போய் கிடக்குறேன். பிளீஸ் என்ன விட்டுருங்க மேடம், நான் கிளம்புறேன்.
அம்மாடி திவ்யா, கொஞ்சம் நில்லுமா. ஒரே ஒரு நிமிஷம் இந்த பாவப்பட்ட கிழவனுக்கு ஒதுக்குமா. நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
போமா, போய் பேசிட்டு வா.
நான் அன்னைக்கு பண்ணது ரொம்ப பெரிய தப்புமா. அதுக்காக என்னை மன்னிச்சிரு. என்ன இருந்தாலும் நான் உன்கிட்ட அப்படி நடந்திருக்க கூடாது. அதை நினைச்சு நான் இப்போ ரொம்ப வருத்தப்படுறேன்.
அப்புச்சி, எதுக்கு இப்போ பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்க குணம் என்னன்னு எனக்கு தெரியாதா?
என்னைய பத்தி உனக்கு யாருமா இதெல்லாம் சொன்னா?
என்னோட அத்தைய தவிர என்னால வேற யாரையும் சொல்ல முடியாது. நான் உங்களை தப்பா எடுத்துக்கல, அதே மாதிரி நீங்களும் என்ன தப்பா எடுத்துக்காதீங்க.
நான் தப்பா எடுத்துக்க வேண்டியவங்க எல்லாம் இப்போ நிம்மதியா வெளியே சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ இப்படி இருக்கிறத பாக்குறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. என்னோட பேத்தி சக்தியும் நீயும் எனக்கு மக மாதிரி தான் அம்மா.